யார் சாமி மரத்துக்கடியில் உட்காந்துருக்கிறதுக்கு அதுக்கு தண்ணியெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்குற?
சொல்லுங்கள். யாரோ பக்கத்தில் பக்கத்தில் வீட்டுக்கு ஏதோ வந்திருக்காங்க மகளை பார்க்கறக்காக.
ஆ சரி. மகளை பார்க்கறதுக்கா?
ஆமாம், கொஞ்சம் வந்து இங்கே நேரம் உட்காந்துட்டு போகிறேங்க, மனசுக்கு ஏனோ கஷ்டமாக இருக்குதுன்னு உட்காந்தாங்க.
சரி. ம். சரி.
அப்புறம் நானும் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்.
ஆ, என்ன பேசுனீங்க?
என்ன பேசுறது, எல்லாம் நான் என்ன ஏட்ட வயசான இதா.
ஆ.
அப்புறம் உட்காந்து பேசும்போது அவங்க வீட்டு கதை சொல்கிறாங்க.
ஆ.
எப்படின்னா, மகளை பார்க்க வந்திருக்காங்க, சந்தோஷமாக போகிறக்கு வழி இல்லை.
ஆ. ஆ. ஆ.
மகன் ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு கேட்குறாப்புல.
சரிதான். ஆ.
அப்புறம் எனக்கு ஒரே ஞாபகமாக இருக்குது பேத்தி பேரன் மேலே பார்க்கோன்ட்டு, அதனால வந்தேன் அப்படிங்கிறாப்புல.
பார்க்கணுன்னு அதனால் வந்தோம்மா அப்படின்ட்டு. ம். சரி.
அப்புறம் நீங்களும் வரவில்லை, அப்புறம் அதனால நான் வ வந்துட்டு போய் நீங்கள்லாம் நாளாச்சு, அதனால நான் பார்க்கலான்னு வந்துட்டேன் அப்படின்ட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதம்மா.
ம்.
அது நீ வர்றது எப்படி வந்திருக்கிற, ஒரு ரேஷன் கடை சேலைக்கு மூத்த புள்ளையாக கட்டிட்டு வந்திருக்கிற, நாலு பேர் பக்கத்து வீடெல்லாம் பார்த்ததுன்னா என்ன என்ன தான் நினைப்பாங்கோ.
ம். அடடடா, என்ன தான் நினைப்பாங்க?
நாங்கள்லாம் காரு வீடு பங்களான்னு வச்சுருக்குறோம், நீ வர்றது எப்படின்னா அங்கிருந்து நடந்து வார, ம் ஒரு ஆட்டோவாவது பிடிச்சி வந்துருக்கலாமல்லோ.
ஐயையோ. ஆ. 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 ஆட்டோ பிடிச்சி.
ஆமாம், அங்கேருந்து நடையாக நடந்து வர்ற, சீக்கிரம் உள்ளே வா அப்படிங்கிற, எனக்கு கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மகன்.
ஆ சரி. ஆ. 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 சரி.
அம்மா என்ன பண்ணுறது, எனக்கு கஷ்டம் அப்படி இருக்குது அப்படின்னு அம்மா சொல்லுது.
ம். ம்.
எனக்கு சௌரியம் இல்லை, எனக்கு காசு பணத்துக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது.
ம்.
அப்போ காசு பணம் வாங்கித்தான் எங்கிட்ட வரணும்னு வந்திருக்கிறியா, பார்க்க வரலையா அப்படின்ட்டு இருக்குது மகன்.
ம். ம். ம்.
அப்புறம் இல்லைம்மா நான் பேரன் பேத்தியெல்லாம் பார்க்கணும், காசு பணம் வாங்குறதுக்கெல்லாம் வரல, அதுக்காக உன்னையும் பார்க்கணுங்க ஞாபகமாக இருக்குது அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம். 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 ம்.
சரி வந்தாச்சா சரி அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தா.
ம்.
அப்போ மருமகனே வந்துட்டார்.
ம். ம்.
உள்ளேருந்து எட்டி பார்த்து மருமகன் வர்றாரு.
ம். ம்.
அப்போ அந்த அம்மாவை பார்த்து வாங்கத்தை அப்படின்னு கேட்டு நல்லா சந்தோஷமாக மருமகன் பேசுகிறாரு.
ம்.
மருமகன் பேசிட்டு வந்தாச்சுன்னு ஒரு பத்து நாளாவது இருங்க, நாங்களும் வரணும்னு உங்கள் மகளை போக சொன்னேன், அவங்க போகாமல் விட்டாங்க, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அத்தை, பத்து நாளாவது எங்கள் நம்ம வீட்டில் இருந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க.
ம். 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 சரி. ம்.
அப்புறம் அத்தை கூட்டிகிட்டு போய் இன்றைக்கி நல்ல புடவையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு மா மாப்பிள்ளை சொல்கிறாரு.
ம். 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 ஆ.
அப்புறம் பொழுதோட இன்றைக்கி வந்து மட்டன் இந்த மாதிரி சிக்கன் ஏதோ நாட்டுக்கோழி ஏதோ செஞ்சு மாமியார் வந்ததுக்கு போடணும் அப்படிங்கிறாப்புல, அந்த மாதிரி செஞ்சு போடணும் அப்படிங்கிற மருமகன் அப்படிங்கிறாப்புல.
சரி. ஆ. ஆ. ஆ.
ஆனால் அந்த கிழவி வந்ததுன்னா இங்கேயே இருந்துக்குவா,
ஆ. ஆ.
யார்?
ஆ.
இந்த அம்மா.
ஆ.
அம்மாவில் மக சொல்கிறது, அந்த கிழவி வந்தால் இங்கேயே டேரா போட்டு இருந்துக்குவா, எங்கேயும் போக மாட்டாள்.
ஆ. ஆ. ஆ.
இங்கே பத்து நாள் என்ன ஒரு மாத கணக்கில் இங்கேயே தங்கிடுவா.
ஆ. ஆ.
ஐயோ எனக்கு வந்து உங்கள் அம்மாளாகட்டும் எங்கள் அம்மாளாகட்டும் வந்தாங்கன்னா வேலையை பார்த்தாங்கன்னா ஒரு நேரத்தில் போய் சேரணும்.
ம்.
இங்கே எதுக்கு அப்படி இருக்காங்க? எனக்கு காசு பணம் தான் முக்கியம்.
ம்.
எனக்கு அம்மா உங்கள் அம்மாளாக இருக்கட்டும் எங்கள் அம்மாளாக இருக்கட்டும் நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
வந்தாங்கன்னா ஒரு நேரம் இருக்கிறாங்களா தின்னாங்களா போய் சேரட்டு அப்படின்ட்டு விட்டுருவேன்.
ம்.
எதுக்கு வந்து இங்கே இருக்கிறா எங்கள் அம்மா, ஓட்டு நாளைக்கே ஓட்டு அப்படிங்கிறா.
ம். ம். ம்.
அப்புறம் இப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறது, மருமக வந்து உங்கள் அம்மா தானே வேறு யாராசியா அப்படிங்கிறாப்புல.
அந்த அம்மா என்ன பண்ணும் பாவம்? ம்.
அப்புறம் எங்கள் அம்மாவாக இருந்தாலும் அதுதான் அப்படித்தான், எனக்கு காசு பணம் தான் முக்கியம் அப்படின்ட்டா மகன்.
ம். சரி. ஆ.
அப்புறம் சரி வா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அம்மாவை கூப்பிட்றா.
ம். ஆ.
அப்புறம் அம்மா இருந்துட்டு மருமகன் சாப்பிட்டு அப்போ நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம். ஆ. ஆ.
அப்புறம் மருமகன் சாப்பிட்டு சரி வேண்டாம் வேண்டான்னா மருமகன் தான் சாப்பிட்றாரு.
ம்.
சாப்பிட்ட பிறகு மாமியார் சாப்பிட போகிறாங்க.
ம்.
மாமியார் நல்லா நல்லா சாப்பிட்றாங்க.
ம்.
நல்லா பசிக்கு எப்படி சாப்பிடுவாங்க, ருசியெல்லாம் பார்க்காம மட மடன்னு சாப்பிட்றாங்க.
அப்படி. ஆ. ம்.
அப்புறம் மகன் பார்த்துட்டே இருந்துட்டு என்ன பண்ணுறாளாமா, இது என்ன இப்படி திங்கிற, என்னமோ காணாததை கண்ட மாதிரி
ம். ம். ம்.
சோத்தை இந்த தின்னு தின்னுங்கிற.
ம்.
அம்மா எனக்கு வந்து பசி, அப்புறம் நீங்கள்லாம் இல்லாதனால நான் வகையாக பண்ணுறதில்ல வீட்டில், ஏதோ எனக்கு வாய்க்கு பிடிச்சிருக்குது நீ செஞ்சது, செஞ்சு வச்சுருக்கிற முதல்லையே வகை தொகையாக செஞ்சு வச்சுருக்கிற, நான் திருப்தியாக சாப்பிட்றேம்மா, வேறு இன்னும் கூட கொஞ்சம் சாப்பாடு வேணும் எனக்கு போடு அப்படிங்கிறா.
ம். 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 ம்.
நான் கொண்டு வந்து ஓடுறேன், மருமகன் பார்த்தா என்னம்பாங்க, இப்படி நீட்னஸ் இல்லாமல் சாப்பிட்றியே அப்படிங்கிறாப்புல மகன்.
ம். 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 சரி.
அப்புறம் அம்மாவுக்கு எப்படி இருக்கு, கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி இருந்து அந்த அம்மா எனக்கு பசி அதனால் நல்லா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுடுச்சு.
ம். ம்.
அப்புறம் அந்தால போய் மருமகன்கிட்ட மகன் எப்படி சொல்கிறாப்புல, இந்த அம்மா வத்தி வதங்கி தான் இருக்கட்டும், என்ன இப்படியா வ சோத்தை திம்பாங்க, தின்னு தின்னு திங்கிறாளே எங்கள் அம்மா அப்படின்னு மகன் பேசுகிறான்.
ம். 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 ம்.
அப்புறம் என்னென்னா மகன் அம்மா தானே சாப்பிட்டு நல்லா இருக்கட்டு, உங்கள் அம்மா தானே அப்படின்னு ஏதோ அவங்களுக்கு வாய்க்கு பிடிச்சதா இருக்குது சாப்பிட்றாங்க அப்படின்னு மருமகன் சொல்கிறாப்புல.
ம். ம். சரி.
அப்புறம் மகன் இருந்துட்டு இப்படியெல்லாம் போட்டோம்னு வைங்க அதுக்கெல்லாம் போகாது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற, உன்னை ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு விட்டாங்க.
ஆ. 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 ம். ம்.
இந்த அம்மா இதையெல்லாம் கேட்டுடுச்சு, அந்த மக பேசுனது இப்படியெல்லாம் கேட்டுடுச்சு.
ஆ. சரி. ஆ. ம்.
அப்புறம் என்ன பண்ணுது அந்த அம்மா, இங்கே இன்னும் இருக்கக்கூடாது, நம்ம போயிடலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்ட்டு கிளம்புது.
ம். ம். ஆ. ஆ. ம்.
அப்புறம் கிளம்பி கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சது, ஏம்மா கிளம்புறியா அப்படிங்கிற மகன்.
ம். ம். ம்.
அப்புறம் இல்லை நான் போகிறேம்மா அப்படின்னு சொன்னபடி
ம்.
அப்புறம் நீ போயிட்டு எப்போ வருவே அப்படின்னு கேட்குறான். இல்லைம்மா, இன்னும் வரவே மாட்டேன், நான் அங்கேயே நான் தனியாக தான் இருக்கிறேன், நீ ஒருத்தி தான் புள்ள, நீ உலகம்னு உன்னைத்தான் நினச்சிட்டு இருந்தேன், நீ தான் ஒரே புள்ள, நீ தான் நல்லது கெட்டதெல்லாம் பார்ப்ப, உன்னைத்தான் உலகம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் நீயும் இப்படி விரட்டினா நான் என்ன பண்ண முடியும்? அதனால் நான் இன்னும் வரமாட்டேன். இருந்தாலும் நான் அந்த பேர குழந்தைகள என்றைக்காவது பார்க்க வருவேன். ஃபோன் பேசுனா எடு, எப்பாவது ஒரு நாள் பேசுவேன். பக்கத்து வீட்டில் என்னை கேட்டுக்கோ, என்கிட்ட ஃபோன் இருக்குதா இல்லை, ஒரு நேரம் நான் இருக்கிறனோ இல்லை திடீர்னு இறந்து போனாலும் வந்து நீ வந்து நான் திடீர்னு செத்து போனாலும் நான் அனாதையாக தான் இருப்பேன் அந்த ஊரில். அதனால் அந்த மாதிரி.